Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் காந்தியின் கொள்கைகள் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், காந்தியின் கொள்கைகள் கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், எப்போ கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் குறிப்பு சட்டகத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் மார்க்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பு சட்டகம், முன்னுரை, காந்தியடிகள் பற்றிய அறிமுகம், மதுவிலக்கு, தீண்டாமை, அகிம்சை, முடிவுரை. முன்னுரை. இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக முன்னின்று உழைத்த பல தலைவர்களுள் தலை சிறந்தவராக காணப்படும் மகாத்மா காந்தி அவர்கள் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக தான் மேற்கொண்ட போராட்டங்களுக்காகவும் பிரச்சாரங்களுக்காகவும் ஏறத்தாழ 80,000 கிலோமீட்டர், அதாவது பூமியின் சுற்றளவு 2 மடங்கு தூரத்தை நடந்து கடந்த மாமனிதராவார். காந்தியின் கொள்கைகள் யாவும் தலை சிறந்த கொள்கைகளாக காணப்படுகின்றன. அவற்றை பற்றியும் காந்தியடிகள் பற்றியும் இக்கட்டுரையில் காண்போம். காந்தியடிகள் பற்றிய அறிமுகம். மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தியடிகள் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் கிராமத்தில் 1869ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி கரம்சந்த் காந்தி என்பவருக்கும் புத்திலிபாய் என்பவருக்கும் மகனாக கரம்சந்த் காந்தி என்பவருக்கும் புத்திலிபாய் என்பவருக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்பதாகும். இவர் சிறு வயது முதலே நேர்மை நடந்து கொள்ளல், வாய்மை, உண்மை பேசுதல் என்ற உயரிய குணங்களை உடையவராக காணப்பட்டார். இவர் தன்னுடைய 13வது வயதில் கஸ்தூரிபாயை திருமணம் செய்து கொண்டார். 18வது வயது பள்ளி படிப்பு முடித்த பிறகு பாரிஸ்டர் எனப்படும் வழக்கறிஞர் படிப்புக்காக இங்கிலாந்து சென்று அப்படிப்பையும் வெற்றிகரமாக முடித்துவிட்டு தாயகம் திரும்பினார். அதன் பின்னர் மும்பையில் சிறிது காலம் வழக்கறிஞராக பணியாற்றினார். அதன் பிறகு தமது தாயகத்தில் காணப்படுகின்ற மக்கள் அந்நியர் ஆட்சியின் விளைவாக எதிர்கொள்ளும் இன்னல்களை இல்லாமல் ஒழிப்பதற்காக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். மதுவிலக்கு. மது பழக்கம் என்பது மனிதனை எல்லா வகையிலும் சீர்குலைய செய்யும் ஓர் விடயமாகும். மதுப்பழக்கம் என்பது மனிதனை எல்லா வகையிலும் சீர்குலைய செய்யும் ஓர் விடயமாகும். நல்ல குடிமகனாக இருக்க யாவரும் குடிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு நல்ல குடிமகனாக இருக்க யாவரும் குடிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு இளைஞர்கள் உழைப்பு அவசியமானதாகும். அவர்களின் உழைப்பு மது பாவனையில் சென்றுவிடக்கூடாது என்பதை அவர்களின் உழைப்பு மது பாவனையில் சென்றுவிடக்கூடாது என்பதை அழுத்தமாக வலியுறுத்தி கூறியுள்ளார். தீண்டாமை. காந்தியடிகள் வாழ்ந்த காலப்பகுதிகள் தீண்டாமை என்பது பாரி ஒரு சவாலாக காணப்பட்டது. தீண்டாமை காந்தியடிகள் வாழ்ந்த காலப்பகுதிகளில் தீண்டாமை என்பது பாரில் ஒரு சவாலாக காணப்பட்டது. தீண்டாமை எனும் கொடிய நோயை ஒழிப்பதற்கு அரும்பணியாற்றினார். மனிதருக்கு உயர்வு தாழ்வு என்பது எப்போதும் பார்க்கக்கூடாது என்பதை மக்கள் என்பதை மக்கள் மனதில் சாதி எதுவும் இல்லை என தெளிவுபடுத்தினார். மனதில் சாதி எதுவும் இல்லை என தெளிவுபடுத்தினார். அகிம்சை. இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுள் மகாத்மா காந்தியே அகிம்சை நெறியை இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுள் மகாத்மா காந்தியே அகிம்சை நெறியை பின்பற்றி விடுதலை போராட்டத்தை நடத்தினார். போர் அல்லது போராட்டம் எனப்படும் போது உயிர் பலி ஏற்படுவது இயல்பு. போரில் ஆயுதங்களை பயன்படுத்துவது போருக்கு உரிய தர்மமாகும். போருக்கு உரிய தர்மமாகும். ஆனால் ஆயுதங்கள் ஏந்தி போராட்டம் மேற்கொள்ளும் முறையே வெறுத்த மகாத்மா காந்தியடிகள் சத்திய நெறிகள் அகிம்சை அடிப்படைகள் போரிடுவதையே விரும்பினார். அதன் அடிப்படையில் ஆங்கிலேயருக்கு எதிராக அகிம்சை முறையிலே சத்தியாகிரகத்தை மேற்கொண்டார். இதன் விளைவாகவே ஆங்கிலேயர்கள் தாங்களாகவே இந்தியாவை விட்டு வெளியேறினார். இதன் விளைவாகவே ஆங்கிலேயர்கள் தாங்களாகவே இந்தியாவை விட்டு வெளியேறினார். முடிவுரை. பல சிறந்த கொள்கைகள் மூலம் இந்திய தேசத்தில் பல அரசியல் தலைவர்களுக்கு முன்னோடியாகவும் சிறந்த வழிகாட்டியாகவும் காணப்படுகின்ற மகாத்மா காந்தி அடிகள் சிறப்புக்குரியவர் ஆவார். இவரது சிறந்த கொள்கைகளை சிறப்பு அறிந்து இவரது சிறந்த கொள்கைகளின் சிறப்பு அறிந்து அவற்றின் மூலம் செயல்படுவதன் மூலம் அவற்றை செயல்படுவதன் மூலம் சிறந்த சமூகத்தை வளப்படுத்தலாம். இவரது சிறந்த கொள்கைகளின் சிறப்பு அறிந்து அவற்றை செயல்படுத்துவதன் மூலம் சிறந்த சமூகத்தை வளப்படுத்தலாம். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது எஸ்ஏ டாபிக், லெட்டர் ரைட்டிங், பேச்சு போட்டி, கட்டுரை இங்கிலீஷ் அண்ட் தமிழ் லாங்குவேஜ்ல வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.